எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பப்பாளி இலையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பப்பாளி இலையை பற்றி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்க போகிறீங்களா? ஸோ பப்பாளி இலைக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்குதுங்க. என்னென்ன மருத்துவ குணத்தை இந்த பப்பாளி இலை க்யூர் பண்ணுறத நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ போகிறதுக்கு காரணத்தையும் நான் சொல்ல போகிறேன். கடந்த ஒரு வாரமாக என்னுடைய மகளுக்கு காய்ச்சல்னால ரொம்ப அவதிப்பட்டிருந்தது. நிறையா ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருந்தேன். சில பேர் சொன்னாங்க ப்ரைவேட் போகாதீங்க, ஜிஹெச் போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஜிஹெச்லேயும் போய் பார்த்துட்டேன், ப்ரைவேட்லேயும் பார்த்துட்டேன். அப்புறம் எதுலேயுமே க்யூர் ஆகலை. அதுக்கப்புறம் தான் பிளட் டெஸ்ட் எடுக்க போகும்போது சொல்கிறாங்க வைரஸ் ஃபீவர்னு சொன்னாங்க. அந்த வைரஸ் ஃபீவர் வந்த உடனே ரத்தத்துடைய தட்டுக்களுடைய எண்ணிக்கை வந்து குறைச்சிரும். அதனால நிறைய சோர்வு, காய்ச்சல் வந்து நிற்காது, தொடர்ந்து தலைவலி, இந்த மாதிரி சளி பிரச்சனை அது மாறவே மாறாது. ஏன்னா இம்யூனிட்டி பவரை ரொம்ப குறைச்சிரும். இம்யூனிட்டி பவர் அதிகமாகணும் அப்படின்னா நம்ம இந்த கஷாயத்தை வச்சு குடிக்க போகிறோம். பப்பாளி இலையோட கஷாயத்தை நம்ம எப்படி பண்ணலாம், அதை எப்படி குடிக்கலாம், அது எவ்வளோ குடிக்கலான்ற விஷயத்த நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறேன். என் மகளுக்கு வந்து சரியானதுனால தான் இந்த வீடியோ நான் போடுறதுக்கான ஒரு காரணம். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்குது, வைரஸ் ஃபீவர்லாம் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா, உங்கள் குழந்தை பாதிக்கப்பட்டிருக்குதா, இல்லை பெரியவங்க நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த பப்பாளியுடைய கஷாயத்தை நான் செய்கிற மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், 3 நாளில் வைரஸ் ஃபீவர், எந்த வைரஸ் ஃபீவர் இருந்தாலும் சரியாயிடுங்க. நீங்கள் எந்த மருந்து மாத்திரை எடுக்க தேவையில்லை, இதை மட்டும் எடுங்க. இதை எப்படி பண்ணுறதை நான் சொல்லித்தரேன். பப்பாளியிலே பறித்து கொண்டு வாங்க. இது கொண்டு வந்துட்டு இது ஃபுல்லாக வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த தண்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்டை இதை எடுத்துட்டு ஸோ இந்த இலையை மட்டும் என்ன பண்ணுங்க, இப்படி வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்படி கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த டம்ளர், இந்த மாதிரி ஒரு டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் தண்ணியில் நீங்கள் போட்டுட்டு அது நல்லா சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க வைங்க. அதோட சீரகமும் மிளகும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சிங்க அப்படின்னா இந்த 2 டம்ளர் தண்ணீர் வந்து 3/4 டம்ளர் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து சுண்ட வச்சு கொதிக்க வச்சுருங்க. அந்த கஷாயம் ரெடி ஆகிடும். கஷாயம் ரெடியான உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி இங்கே கொடுத்துருப்பாங்க சிரப்பு ஊற்றுறதுக்கு. இந்த மாதிரி டப்பாவில் குழந்தைங்களா அப்படின்னு சொன்னால் குழந்தைங்களுக்கு 5 ml ஊற்றுங்க காலையில் நைட்டு. இந்த மாதிரி பெரியவங்கன்னா 10 ml நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நீங்கள் வாங்க, 3 நாளுக்கு நிச்சயமாக சொல்கிறேன், சளி, இருமல், காய்ச்சல் உள்ளே இருக்கிற எல்லா குடல் பிரச்சனை, அப்புறம் புண்ணு, இது எல்லாமே ஆற்றிடுங்க. ரொம்ப மகத்துவமான ஒரு மருந்துங்க இது. நம்ம இயற்கையாக விளையக்கூடிய இந்த பப்பாளியிலேருந்து அந்த இலையிலேருந்து இந்த மருத்துவத்தை நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ அது நிறைய பேர் பயன்படுத்திருக்காங்க. நீங்களும் இந்த கஷாயத்தை நிச்சயமாக எடுத்து பயன்படுங்க. இந்த பனிக்காலம் ஆயிடுச்சு. இந்த பனிக்காலம் நிறைய பேர் கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால நிறைய பேருக்கு சளி, இருமல், காய்ச்சல் வந்துட்டு தான் இருக்குது. அதை சரி செய்யணும்னு சொன்னால் நிச்சயமாக நான் சொல்கிறேன் மருத்துவத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. நிச்சயமாக நீங்கள் சுகமாக இருப்பீங்க. நான் நிறைய இதெல்லாம் சர்ச் பண்ணி பார்த்துட்டு தான், நிறைய மருந்து கொடுத்து பார்த்தா ஃபைனலாக அதை எடுத்துக்கிட்டேன். இப்போ என் மகள் வந்து ஸ்கூலுக்கு போயிருக்கிறாங்க. ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் நான் ஒரு வாரம் கிட்டத்தட்ட 10 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு குழந்தை ஸ்கூல் போய். இந்த காய்ச்சல்னால சோர்வு, தலைவலி சரியாகிற மாதிரியே இருக்கும். மருந்து பேராசிட்டமால் கொடுத்தா காய்ச்சல் சரியாகும், மறுபடியும் வந்துடும், இப்படியே போயிட்டு இருந்துச்சு. இப்போ தான் அந்த பப்பாளி இலையை வந்து நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒருத்தங்க சொன்னாங்க. நான் செஞ்சு கொடுத்தேன். நிச்சயமாக குழந்தை நல்லாயிடுச்சு, ஸ்கூலுக்கு போயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ரொம்ப சோர்வு அடைஞ்சிருக்கீங்களா? உங்களுக்கு வயிற்றுல புண்ணு இருக்குதா? வாயில் புண்ணு இருக்குதா? ஸோ காய்ச்சல்னால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? சளி இருக்குதா? எல்லாத்துக்கும் ஒரே மருந்து இந்த பப்பாளி இலை மட்டும்தாங்க. எடுத்துக்கோங்க, நலம் பெறுங்க, நலமுடன் இருங்க, வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.